ராமத்துல்லா பரகாத்து. பாய், உங்கள் பேர் பாய்?
பேர் அப்துல் காதர்.
அப்துல் khader bhai. இது என்ன சங்கம் பாய் இது?
தக்வா இஸ்லாமிய auto
தக்வா இஸ்லாமிய ஆட்டோ சங்கம். எதுக்கு பாய் இது பேர் வச்சுருக்கீங்க?
இறையச்சத்தோட எல்லா உறுப்பினரும் வந்து இந்த சங்கத்தில் பயணிக்கணும்.
சரி, இது இது மாதிரி ஏகப்பட்ட சங்கம் இருக்குல்ல, கொஞ்சம் சவுண்டாக பேசுனா.
ஆ
ஏகப்பட்ட சங்கம் இருக்குல்ல பாய், சிஐடி இருக்குது, ஏஐடி இருக்குது, எல்லா கட்சியும் சங்கம் வச்சுருக்கு.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் நீங்கள் வச்சுருக்க நோக்கம் என்ன?
நம்ம வச்சிருக்க நோக்கம் என்னன்னாக்கா தொழில் சார்ந்து மார்க்கம் சார்ந்து. மற்றவங்கெல்லாம் வந்து தொழில் சார்ந்து தான் வச்சுருப்பாங்க. நம்ம தொழிலும் சேர்க்கணும், அதுக்கப்புறம் இந்த மார்க்கமும் வேணும்.
தொழில் சார்ந்து மார்க்கம் சார்ந்து. இப்போ இதை மாற்று மத சங்கம் போது இந்த பாய்ங்கெல்லாம் ஒன்று கூடுறாங்க, தப்பாக நினைக்க மாட்டாங்களா?
ஆமாம், ரெண்டுமே சேர்க்கணும். அது அவங்கள போய் நம்மள கவலைப்படக்கூடாது. முதல்ல வந்து நம்ம ஆளுங்க சரி ஆகணும் ஃபஸ்ட்டு.
ஏன் எந்த எந்த சரியாகலன்னு நினைக்கிறீங்க?
நிறைய பேர் வந்து சேர்க்கை நல்லா ஆ பாய், முதல்ல வந்து நம்ம சேர்க்கை நல்லா இருக்கணும்.
சேர்க்கைன்னா எப்படி சொல்கிறீங்க?
சேர்க்கை சேர்ந்து சின்ன இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனாக்கா அவங்கள வந்து மா- மார்க்க ரீதியாக வந்து அந்த பிரச்சனையை மீட்டணுமே தவிர மனம் போகிற போக்கில் வந்து அதெல்லாம் மீட்டக்கூடாது.
இப்போ
அவனுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் மனிதன்ற அடிப்படையில் வரதான் செய்யும். அந்த நேரத்தில் போயிட்டு நீ வந்து வட்டிக்கு போ, அவங்ககிட்ட போயிட்டு தண்ணில் வாங்கு, அந்த மாதிரிலாம் இருக்கு. அவங்களுக்கு வந்து இது ஆமாம், தண்ணில் வாங்குறாங்க.
வட்டி வாங்குறாங்க, தண்டல் வாங்குறாங்க.
அவங்களுக்கு வந்து இதுதான் செலவு பண்ணணும், நீ இப்படிதான் செலவு பண்ணணும், தேவைக்கு இதுதான் தேவைகள், இது அனாவசியங்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறது நம்ம தேவை.
ஏன்னா இப்போ இந்த தொழிலில் வந்து நீங்கள் எத்தனை வருஷம் பயணிக்கிறீங்க பாய்?
நான் வந்து ஒரு பதினேழு பதினெட்டு வருஷமா இருக்கேன்.
பன்னெண்டு வருஷம் வந்து ஏன்னா ஆட்டோ ஓட்டுறவங்களாம் எளிய மக்கள், கல்வி அறிவில் பின்தங்கி இருப்பாங்க, அவங்க வாழ்வாதாரத்தில் பின்தங்கி இருப்பாங்க, அவங்க வாழ்க்கை முறையில் ட்ரைனிங் கம்மியாக இருக்கும்.
ஆமாம், கல்வி பின்தங்கி. இன்ஷா அல்லாஹ்.
அவங்களுக்கு என்ன தெரியுதோ அதை பேசுவாங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த அடிப்படையில் அவங்களுக்கு கம்மியாக இருக்கும். அதனால் நம்ம மக்களும் அதே மாதிரி விளையாட்டுவாங்க.
ஆமாம் இன்ஷா அல்லாஹ்.
வட்டி வாங்கு, மதுக்குடி, அங்கே தேவையில்ல ரவுடிசம் பண்ணு, அதுலேருந்து மீட்டு எடுக்கணும் தான் அந்த மார்க்கத்தை நுழைச்சிங்க.
ம் ஆமாம் ஆமாம் இன்ஷா அல்லாஹ்.
எதுக்குன்னா நீங்கள் சொல்கிறது கிளாரிஃபிகேஷனே கேட்குறோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா மற்ற சங்கம்லாம் இருக்குது, அப்படி இருக்கும்போது உங்கள் சங்கம்
அவங்கெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து அவங்க அவங்க தொழில் சார்ந்த என்ன பிரச்சனைனாலும் வந்து அவங்க தலையிடுவாங்க, ஓகேங்களா?
தலையிடுவாங்க.
ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து குடிக்கிறது, வட்டிக்கு வாங்குறதெல்லாம் வந்துட்டு அது அவங்களோட சுதந்திரம்னுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கிடையாது.
ஆனால் வந்து இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையவே கிடையாது.
இஸ்லாம் வந்து வாழ்க்கையும் வாழ்வியலும் ஒன்றா பார்க்குது.
ஒன்றா இருக்கணும் அப்படின்னு இருக்கும்போது வந்துட்டு அவங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வந்து மார்க்க ரீதியாக அந்த பிரச்சனை எப்படி தீ- தீரணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த சங்கம் சார்.
இப் இப்போ மாற்று மத சகோதரருக்கும் நம்மளுக்கு என்ன வித்தியாசம் கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையும் ஒன்று தான், வாழ்வியலும் ஒன்று தான்.
ம் ம். ஆமாம்.
அதான் துனியா, நீங்கள் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா வாழ்க்கையும் இஸ்லாம் தான் சொல்லுது. மா அது இவ அது வணக்கம் தான் சொல்லுது, இறை வணக்கம் தான் சொல்லுது.
ம் ம். ஆமாம்.
அவர் வட்டி வாங்கக்கூடாது, விசாரம் பண்ணக்கூடாது, மது குடிக்கக்கூடாது, ரவுடித்தனம் பண்ணக்கூடாது, இப்படி அதெல்லாம் அதை சரி பண்ணுறதுக்கு எந்த இயக்கங்களும் எந்த இயக்கங்களும் முன் வர்றதில்லை,
ம். ஆ ஆ ஆ ஆ. சரி சரி சரி, இன்ஷா அல்லாஹ். ஆ
எந்த இயக்கங்களும் முன் வர்றதில்லை. அதனால தான் இந்த மா மார்க்க ரீதியாக நீங்கள் முன்னெடுத்துருக்கீங்க.
ஆ ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இது ராவணி பாய் இது எந்த அடிப்படையில் நீங்கள் அதை ஒன்றிணைச்சிங்க பாய் இதை, இந்த இயக்கத்தை?
இந்தியா எல்லாம் முதல்ல வந்து இஸ்லாமிய ஆட்டோஸ் தான் முதல்ல எல்லாம் ஒன்றிணைச்சாங்க.
சரி பாய்.
ஒன்றிணைச்சு அவங்க ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு கொள்கையை வச்சுட்டு அவங்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தினதுக்கப்புறம் வந்து எல்லாம்
சரி, இது எத்தனை உறுப்பினர் இப்போதைக்கு வந்திருக்காங்க? எத்தனை பேர்?
இன்ன வரைக்குமா இன்ன வரைக்கும் வந்து நம்ம சங்கத்தில் இணைஞ்சவங்கன்னு பார்த்தாக்கா ஒரு ஐநூறு அறுநூறு டிரைவர்கிட்ட இருக்காங்க.
ஆ,
சில பேருக்கு வந்துட்டு இதில் உடன்பாடு இல்லாமல் வெளில போகணுன்றாங்க.
வெளியே போன இருக்காங்க.
சில பேருங்க வந்துட்டு ஜமாத் ரீதியாக கொண்டு போகும்போது இருக்காங்க.
ஜமாத்து?
ஜமாத் ரீதியாக கொண்டு போகணும். ஒரு ஒரு ஜமாத்து ஒரு ஒரு கொள்கை இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம சங்கத்தை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு எந்த ஜமாத்து தராது, எந்த கட்சியும் தராது. மார்க்க ரீதியாக அஞ்சு வேளை முதல்ல தொழு, நீ தர்காவுக்கு போறியா போலியா, அதுக்கப்புறம் வந்து அந்த அவுளியாவை பின்பற்ற என்ன, முதல்ல தொழுவியா, முதல்ல வணக்கத்தை வழிபடுறது தான்.
இப்போ பாய், இப்போ இந்த இந்த இஸ்லாமிய பாய், இது நிறைய பேருக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேது.
ம்
இப்போ நட்பு முரண் ஒன்று இருக்குதான்.
ம் ம் ஆமாம் ஆமாங்க,
நட்பு முரண், கொள்கை முரண், அப்புறம் பகை முரண். இது நட்பு முரண்னா நீங்களும் நானும் ஒரே கொள்கையில் தான் வாழ்கிறோம்.
ஆமாம்.
உங்களுக்கு ஏதாவது அல்லாவுக்கு மாற்று செய்கிறீங்களா?
ம்
நானும் செய்யலை, நீங்களும் செய்யலை. அல்லாஹ் வேற ஒரு அல்லான்னு சொல்ல நம்ம கொள்கை நட்பு முரண் எப்படின்னா, நாலு மணிக்கு தொழலாமா, நாளை காலுக்கு தொழலாமா, நாலரைக்கு தொழலாமா, இதுதான் பிரச்சனை நம்மளுக்கு.
ம் ஆ
வேற ஏதாவது இருக்கா நம்மளுக்கு? என்ன பாய், வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஆ பேட்டி எடுத்துன்னு
இது வந்து நட்பு முரண். இது இது வந்து கலை, இது வந்து கலைஞ்சிரம்ல. என்ன பாய், இது கலைஞ்சிரும்.
இன்ஷால்லா.
இது ஒன்றும் பிரச்சனை.
ம்
நாளை காலை தொழுதாலும் அதே தொழில் அசரு, நாலரைக்கு தொழுதானே, அஞ்சு மணிக்கு தொழுதானே.
ம்
ஆனால் அவர் தொழுவு யாரும் நீங்களும் நானும் மாற்று கருத்து கிடையாது, இருக்காது. அது உங்களுக்கு மாற்று கருத்து இல்லை, எனக்கு மாற்று கருத்து இல்லை.
அது உண்மை
தொழுக்கூடாதுன்னு மாற்று கருத்து என்ன இருக்கா?
ஆமாம் ஆமாம், ஒரு மாற்று கருத்து.
இது நட்பு முறை. நாலு மணிக்கு தொழலாமா, நாலரைக்கு தொழலாமா, நாளை காலுக்கு தொழலாமா? சரி, அதுதான் பிரச்சனை.
ஆ இன்ஷால்லா.
அது ஓரம் கட்டிடலாம் அது. ஆனால் இந்த பிரச்சனை இருக்குல்ல, தொழுவ கூடாமன்னு சொல்ல முடியாது யாரும். ஆனால் தொழுவாமல் இருக்காங்கல்ல, அதுக்கு தான் நம்ம சரி பண்ணுறதுக்கு நம்ம இதுக்குள்ளே கொண்டு வரோம்.
ஆமாம் ஆமாம், முதல்ல அவன் தொழுவிட்டான் முதல்ல, அதுக்கப்புறம் வந்து அவன் எப்படி தொழுறான் ஏது தொழுறான் அல்லா வச்சு அவனுக்கு நீ யாரும் கேள்வி வந்து அது அவசியமே கிடையாது அது, சரிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி சரி.
அவன் தொழுவ மாட்டேங்கிறானே, அவனை சரி பண்ணுறதை விட்டுட்டு நீ இப்படி தொழணும் அப்படி தொழணும் முதல்ல சொல்லுவான்.
ஆமாம்
முதல்ல தொழுவை பற்றி அதுதான் முக்கியமாக
ஆமாம். இது இது வந்து நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், மக்கள்கிட்ட வந்து இந்த விழிப்புணர்வை கொண்டு வந்து முதல்ல தொழில் ரீதியாக அவங்கள பேக்கிங் பண்ணணும், பேக்கப் கொடுக்கணும், பொருளாதார ரீதியாக பேக்கப் கொடுக்கணும்.
ம்
அதுக்காக தான் நீங்களும் நானும் இந்த விஷயத்தில் பேசினே இருக்கோம்.
ஆமாம் ஆமாம். மேக்சிமம் வந்து நம்ம ஆளுங்க வந்து எந்த இதுவுமே கை நீட்டி நிற்கக்கூடாது.
ஆமாம்
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நேராக போய் வந்து சேடு சேடுட்டு தான் வந்து வட்டி தான் வண்டி வண்டி வாங்குறாங்க. அவன் ஒரு ஒரு குடும்ப சூழ்நிலை காரணமாக வந்து அவன் சொல்லி தான் கொடுக்குறான்.
ஆமாம்,
வாங்குறது உன் தப்பு, அவன் வியாபாரம் பண்ணுற தப்பு இல்லை, வாங்குறது உன் தப்பு தான். நீ வாங்கி வச்சுக்கிற, வாங்கி வச்சு பணம் கொடுக்க மாட்டேன்னாக்கா அவன் காலமாக காலை போட்டுக்கிறான். நீ தீன் தரேன் அவன் கிட்ட கை நீட்டி பதில் சொல்கிற, தேவையாது உனக்கு இந்த வேலை. ஆ நீ உழைச்சணும் சாப்பிட்ற, அல்லா தலா உன் மார்க்கத்தை சொல்லி கொடுத்துருக்கான்ல, இப்படி தான் வாடகை வண்டி எடுத்துகிட்டு போ, சொந்த வண்டி தான் உனக்கு போகணுமா? வாடகை வண்டி ஓட்டு அல்லா தலா பர்க்கத்தை கொடுப்பான், அவன் பர்க்கத்து கொடுப்பான்.
நல்லா பரக்கத்து கொடுப்பான்.
நீ வந்து சொந்தமாக வண்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ அவன் கால் மேலே காலை போட்டுன்னு விட்டு நீ நீ கையை கட்டி பதில் சொல்கிற, இது தேவையா? அதை ஒரு முஸ்லீமை வந்து மாற்று மக்கள் கை கட்டி பதில் சொல்லணுமா? இது தேவையா? இது அந்த ஒரு அடிப்படையில் தான் உழைக்கணுங்கிறதுக்கோசம் தான் வச்சுருக்கேன். இன்ஷால்லா
இப்போ இது இப்போ இந்த ஃபைனான்ஸ் வந்து இப்போ இதை போகாமல் இருக்கிறதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க பாய்?
இன்ஷால்லா மேக்ஸிமம் நம்ம முதல்ல முதல்ல இணைட்டோம் இணைட்டோம் இன்ஷா இணைஞ்சதுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருத்த முடியும். எடுத்த உடனே வந்துட்டு பை நான் வட்டி வாங்கல பை, நான் உத்தரம் பை நீ கொடுங்க பை ஒரு மூணு லட்ச ரூபா கொடுக்க முடியாது.
கரெக்ட் தான்.
அதுக்கு புரியுதுங்களா? அப்படிதான் சொல்லுவாங்க நம்ம ஆளுங்க.
சரி, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப ரொம்ப ஸ்டூபிடாக இருப்பாங்க அவங்க. புரியுதுங்களா? அவனை வட்டி இருந்து மீட்டர் சொன்னாக்கா நான் வட்டி வாங்க மாட்டேன், ஒரு மூணு லட்ச ரூபா கொடுங்க. எதுக்கு பாய் வண்டி இருந்தாக்கா வண்டி வாங்க போகிறேன் பாய்னுவாங்க. வண்டி உங்கள்கிட்ட காசு தான் வாங்கிக்கோ, வாடகைக்கு வண்டி எடுத்து ஓட்டினாக்கா அது ஏற்றுக்க மாட்டாங்க, அது ஏற்றுக்க மாட்டாங்க.
இல்லை வண்டி வா அது ஏற்றுக்க மாட்டாங்க.
ஏன் வாடகைக்கு வண்டி ஓட்ட மாட்டேன்ற?
போடக்கூடாது சட்டம் இருக்காண்ணா.
ஆ சட்டக தான் எல்லாத்துக்கும் பர்க்கத்து கொடுப்பான் உனக்கு.
ஆமாம்,
ஆமாம், டெய்லி முந்நூறுரூவா போகுது, நஷ்டமாகுது இல்லை? ஏன் நஷ்டமா? அல்லாத நேரம் வழி காட்டு.
அது வட்டி போத்தா வட்டி அந்த தானே வருது.
ஆ அப்புறம் எதுக்கு நீ சேமிச்சு வை, யார் வேணாலும் இதை சீட்டு போடுறோம், அலாமலாம் சீட்டு போடுறோம், சேமிச்சு வச்சுக்கணும்.
அது முப்பத்தி நாற்பதாயிரம் போட்டுருவோம். பாவத்துலேருந்து விடுபடுறோம்.
ஆ பாதந்து வீடு போன வாடகை கூட அல்ல ஒரு பர்க்கத்தை கொடுப்பான். அல்ல அல்லா கோசரம் நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு இரு நியத்தை வை.
இப்போ நிறைய பேர் இந்த ஈமானோட பக்குவம் இல்லை.
ஆமாம், அது அந்த நியத்தை வச்சாலே ஆட்டோமேட்டிக்காக உனக்கு பர்க்கத்தை கொடுப்பான்.
ஆ
அதை விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு சொந்தமாக வண்டி வாங்கினதா டெய்லியும் ஒரு முந்நூறுரூவா மிச்சமாச்சே, அதுக்கப்புறம் பத்து மாதம் கஷ்டப்பட்டு டியூ டியூ கட்டினாக்கா அப்புறம் வண்டி சொந்தமாச்சே, இந்த கற்பனைலாம் உனக்கு வேணாம். இன்னைக்கு நைட்டு தூணா காலைல நீ எதிர்ப்பியா நீ? அந்த நம்பிக்கை உன் மேலே ஒன்று இருக்கா?
நான் அது அதுக்கு ச- சாத்தியம் கிடையாது.
ஆ அப்படி இல்லாத டைமில் வந்துட்டு நீ வந்து எதை வச்சு நீ வீட்டு வட்டி வாங்குற நீ?
மூணு வருஷம் ரெண்டு வருஷம் டிவி கட்டணும்,
ஆ நைட்டு இப்போ எப்போ மௌத்தும் சொல்ல முடியாது. அல்லா தாலா என்ன சொல்கிறான், குறிப்பிட்ட நேரத்தில் உன் உருவ எடுப்பான்ற முடிவு பண்ணிட்டான். அது இருக்கும்போது எந்த அடிப்படையில் நீ வாங்குற?
ஆறாமலே மோத்த வேண்டியதாக இருக்கு.
ஆ அறமாக தான் மௌத்தா போகிற, இப்போ எதுக்கு நீ வாங்குற?
அதனால இந்த ஒரு இது மாதிரி இருக்குது சமுதாய சூழ்நிலை, அவங்களோட பழக்க வழக்கங்கள், அவங்க குடும்ப சூழ்நிலைகள், அவங்க வாழக்கூடிய இடங்கள்.
ஆமாம், ம் ம் ஆமாம் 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 ம்
ஏன்னா பலகீனமான ஏரியாவில் தான் வாழ முடியும். இந்த மாதிரி க கம்மியாக சம்பாதிக்கிறவங்களாம் இப்போ நம்ம பாய்ஸ் கார்டன்லேயோ இல்லை பெரிய பெரிய ஜான் ஜான் ரோட்லாம் வாழ முடியாது.
ம்
அப்படி இருக்கும்போது அவங்களோட கு- ஒரு பலகீனமான மக்களோட தான் பழகுவாங்க.
ஆமாம் ஆமாம்
அப்போ அந்த பிரச்சனையாக அவங்களுக்கு நிறைய ஆகிடும்.
இன்ஷா அல்லாஹ்.
அவங்களுக்கு தீர்வு சொல்றதுக்கு ஆள் இருக்காது.
ம் ஆமாம் ஆமாம்.
அந்த அடிப்படையில் நீங்கள் இதை தொடங்கியிருக்கீங்க. இன்ஷால்லா இது மேலும் மேலும் வளரணும். இந்த மக்கள் உங்களோட பேர் என்ன சொன்னீங்க பாய்?
ஆ துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அப்துல் காதர்,
அப்துல் காதர். என்ன பாய் நீங்கள் போஸ்டிங்கு?
நான் தான் நிறுவன தலைவர்,
ஆ ஃபவுண்டர் இவங்க தான். இஸ்லாமிக் தக்வா இஸ்லாமிக் ஆட்டோ ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் இவங்க.
ஓட்டுநர் தொழிலாளர் ஓட்டுநர் தொழிலாளர் சங்கம்.
உங்களோட முகவரி உங்களை எங்கே சந்திக்கணும் பாய்? வந்து சந்திக்கிறாங்க.
நான் வந்து இப்போ நான் லைனில் தான் இருப்பேன். கிளம்புங்க கிளம்புங்க இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க.
ஆ என்ன சொல்றீங்க?
நான் லைனில் தான் இருப்பேன். என்னோடய ஃபோன் நம்பர் இருக்குது இன்ஷால்லா.
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் என்ன phone number bye?
Office six three eight zero one double two zero double six eight zero one double two zero double six six இன்ஷால்லா.
பொறுமையாக சொல்லுங்கள். Six three eight zero one double two zero double six. Abdul Khader Saab, நிறுவன தலைவர், தக்வா ஆட்டோ சங்கம். உங்கள் ஏரியா எந்த ஏரியா போறீங்க?
தண்டார்பேட்டை இன்ஷால்லா.
தண்டையார்பேட்டை. யாரும் அணுகலாம். இவங்களோட வந்து நீங்கள் அவங்களோட இணைஞ்சிக்கலாம். அவங்களுக்கு தேவையான உதவி இவங்க செய்வாங்க. அவங்களால முடிஞ்ச உதவி செய்வாங்க. நீங்களும் அவங்களுக்கு கூட அஹ், வேண்டிய எல்லா விதமான ச- கை கோர்த்து செஞ்சால் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Alameen world Channel இன்ஷா அல்லாஹ். அப்துல் காதர் சாபு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ம் அஸ்ஸலாமு அலைக்கும்.